அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெய்ஷி, கோவையிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்கறது நவகிரக தோஷம் எப்படி நம்மளுடைய ஜாதக கட்டத்தை வலிமை உள்ளதா மாத்தணும். இன்னைக்கு காலையில வெடியுது, சாயந்தரம் சூரியன் மறையுது, நம்ம தூங்கிறோம் காலை, இதே தான் நம்மளோட வாழ்க்கை முறை. அப்போ தினமும் வாழ்க்கை முறை ஒரு சக்கரமா சுழன்றுட்டு இருக்கு. இந்த சக்கரம் எப்படி சுழறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெருமாளுடைய நாராயணனுடைய அம்சம், ஒன்பது அவதாரம், பத்து அவதாரம் இந்த மாதிரி சொல்றாங்க. இப்ப இந்த அவதார புருஷங்கள் தான் நவ கிரகங்களா நம்ம வந்து எடுத்திருக்கோம். அப்போ தினமும் நம்மளுடைய ஜாதகம் நல்ல வலிமை உள்ளதாகவும் ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய வேலையை செய்யக்கூடியதாகவும் நம்ம எப்படி மாற்றி அமைக்கிறது, இது வந்து ஒரு சிம்பிளான முறையில சொல்றேன். கோமதி சக்கரம். கோமதி சக்கரம்னா என்ன? துவாரகா நதியின் துணை நதி தான் கோமதி. இந்த கோமதி நதி கடையில கிடைக்கக்கூடியதான் கோமதி சக்கரம். இந்த சக்கரத்துக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து நாராயணனுடைய அம்சம், சக்கரத்தின் வலிமை. இந்த கோமதி சக்கரம் இயற்கையின் மொழி முறையில அவ்வளவு எளிதாக கிடைக்காது, ரொம்ப அரிதான ஒரு பொருளாதான் இதை கருதப்படுகிறது. இப்ப இந்த கோமதி சக்கரத்தை ஒண்ணு வச்சுட்டாலே நம்மளுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும். அப்போ நம்மளுக்கு ஒண்ணுக்கு மேற்பட்ட விஷயங்கள் கிடைக்கும் போது இன்னும் நம்மளுக்கு நல்ல விசேஷங்களை கொடுக்கும். இந்த கோமதி சக்கரத்தை ஒன்பது கோமதி சக்கரம் எடுத்துக்கோங்க. ஒரு தட்டுல, என்னைக்கும் ஒரு தட்டு, ஒரு டம்ளர் இதெல்லாம் சொன்னோம்னா பித்தளையில தான் இருக்கணும், இல்ல செம்புல இருக்கணும், இல்ல வெள்ளியில இருக்கணும். இந்த பிளாஸ்டிக் செவர் சில்வர்லாம் வச்சுக்க கூடாது. ஒரு தட்டுல ஒரு ஒன் ஒரு குங்குமம் பரப்பிக்கோங்க. கொஞ்சம் தட்டுல குங்குமம் பரப்பிக்கிட்டு ஒன்பது கட்டமா ஆக்குற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு தட்டுல குங்குமம் பரப்பிட்டு ஒன்பது கோமதி சக்கரத்தை ஒன்பது கட்டமா பாவிச்சுட்டு அந்த குங்குமத்து மேல நீங்க வைக்கணும். மூணு மூணு மூணு, மேல மூணு கீழே மூணு, அதுக்கு மேல மூணுனா உங்களுக்கு ஒரு கட்டமா உருவாயிடும். அது ஒன்பது அம்சம். அப்போ முதல் நாள் பாத்தீங்கன்னா மேல நோக்கி அந்த கோமதி சக்கரம் வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு வளர்ச்சி சுத்தல் மாதிரி இருக்கும். அதுதான் மேல் நோக்கு. மேடா இருக்கக்கூடியது வந்து கீழ் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. அப்போ இந்த சுத்துற மாதிரி சக்கரம் மாதிரி இருக்கக்கூடிய சில நம்ம பூ நம்மளுடைய மேல பார்த்து இருக்கிற மாதிரி முதல் நாள் ஃபுல்லா வச்சுக்கோங்க. இரண்டாம் நாள் அதே கோமதி சக்கரத்தை கீழே மடக்கிடுங்க. அடுத்த நாள் வந்து அதையவே மாத்தி அமைச்சுக்கோங்க.
முதல் நாள் மேல் நோக்கு நாள், அடுத்த நாள் கீழ் நோக்கு நாள், அப்புறம் மறுபடியும் மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள். அப்ப நம்ம ஜாதகத்துல மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கு, கீழ் நோக்கு நாளுங்கிறது இருக்கு. இந்த மேல் நோக்கு நாள என்னெல்லாம் உங்களுக்கு நடக்கும், என்னெல்லாம் தடங்கள் இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துரும். கீழ் நோக்கு நாளில என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு, என்னெல்லாம் தடங்கள் இருக்கோ அதை உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்படி நீங்க ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும் மாத்தி அமைக்கணும். இப்படி இந்த சக்கரத்தை நீங்க மாத்தி அமைக்கும் போது ஒன்பது கோள்களும் வேலை செய்யும். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்பது கோள்களும் வேலை செய்யும். இது நிச்சயம். இது மட்டுமே நான் இந்த பதினஞ்சு வருஷத்துல நிறைய பேத்துக்கு பரி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட பரிகாரங்கள் நான் கொடுத்திருக்கேன். அத்தனை பரிகாரத்துக்கும் அது நல்லா ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்மளோட இந்துக்கள் மட்டும் அல்லாமல் என்கிட்ட நல்ல பலதரப்பட்ட இனத்தவர்களும் வந்து இதை பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப விசேஷமா இருக்குங்க. வாழ்க்கை முறையை எனக்கு மாத்தி அமைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இதுல எந்த மாற்றமும் வேண்டாம், இதை மட்டும் மாத்திட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறை தான், இரண்டு முறை மாத்திரக்கூடாது. இதை ஒரு நாளைக்கு ஒரு முறை மாத்திட்டு வந்தாவே உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற அனைத்து கிரகங்களும் நல்லா ஆக்டிவேட் ஆக்கி கொடுக்கும். கண்டிப்பா செயல்முறைப்படுத்துங்க. இந்த கோமதி சக்கரம் உங்களுக்கு கிடைக்கல, கடையில கிடைக்கலன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.